கனி காணுதல். ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் வந்து முன்னாடி நாளே, அதாவது சண்டே ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்னைக்கே வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிடணும். ஸோ ஒரு விஷயத்த நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஏன் செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு செய்யும் பொழுது நம்மளும் இன்ட்ரெஸ்டாக செய்வோம். ப்ளஸ் அதற்கான பலன்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ கனி காணுதல் அப்படின்றது நம்ம முக்கனிகளை அந்த கண்ணாடி வழியா பாக்குறது தான் கனி காணுதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த கண்ணாடி மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களையும் தமிழ் புத்தாண்டு நாள் அன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது அது பன்மடங்கா பெருகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த கனிகாணுதல் அப்படின்றதே பண்றோம். கனிகாணுதல் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஒரு மணப்பலகை மேல மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை வந்து விரிச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு மேல மகாலட்சுமி தாயாரோட போட்டோ வச்சுக்கணும். பக்கத்துல ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுக்கணும். ஸோ கண்ணாடி வந்து பெரிய கண்ணாடியா இருந்தா ஓகே, இன்கேஸ் பெருசு இல்லை சின்னதா இருக்கு அப்படின்னாலும் ஓகே. அந்த கண்ணாடியை வச்சுட்டு கண்ணாடிக்கு முன்னாடி ஸோ ஒரு தாம்பலம் மாதிரி பெருசா எடுத்துக்கோங்க. அதுல வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அது செட்டாக தான் நம்ம வைக்கணும். அதுக்கு மேலே பூ வச்சிடணும். முக்கனிகளான மா பலா வாழையை வந்து வைக்கணும். வச்சுட்டு ஒரு தேங்காய் ஒன்று வச்சிருங்க. எப்படியும் தங்கம் அப்படின்றது ஒரு செயினாவது கட்டாயம் இருக்கும். செயினோ இல்லை வளையலோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க நகைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு தண்ணியில மஞ்சள் போட்டு அதில் நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா பாலில் நினைச்சிட்டு அதை கண்ணாடிக்கு முன்னாடி வைக்கலாம். வெள்ளி நாணயங்கள் இருந்துச்சு அப்படின்னா வைக்கலாம். இன்கேஸ் வெள்ளி நாணயங்கள் இல்லை அப்படின்னா நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற காயின்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருப்போம். பூஜை அறையில எப்பயுமே நம்ம வச்சிருப்போம் இல்லையா மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி, அந்த நாணயங்களை கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம வைக்கணும். பணம் அது வந்து பத்து ரூபாய் நோட்டா இருந்தா சரி, ஐநூறு ரூபாய் நோட்டு இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு, ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, பணம் வந்துட்டு அதை கண்ணாடிக்கு முன்னாடி வைக்கணும். அதாவது விரிச்ச மாதிரி நம்ம வைக்கணும். வாசனை மிகுந்த பூ இருந்துச்சு அப்படின்னா அதையும் அந்த தாம்பலத்து மேல வச்சுக்கணும். இது வந்து பேசிக்கா வைக்க வேண்டியது. அதுக்கு மேல வந்துட்டு எக்ஸ்ட்ராவா நீங்க ஃப்ரூட்ஸ் எதுவா இருந்தாலும் சரி, அன்னாசி பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி எதுவா இருந்தாலும் சரி, நீங்க எக்ஸ்ட்ராவா என்ன ஃப்ரூட்ஸ் வேணா வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நெல்லிக்கனி, எலுமிச்சை அந்த தாம்பலத்து மேல வைக்கணும். இதுதான் கண்ணாடிக்கு முன்னாடி வைக்க வேண்டிய பொருட்கள். இந்த பொருட்கள்லாம் வச்சுட்டு கண்ணாடிக்கு நம்ம பூ சாத்திரணும். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் நம்ம அழகா அலங்காரம் பண்ணிக்கணும். ஸோ இது இதெல்லாம் வந்துட்டு நம்ம முன்னாடி நாளே ரெடி பண்ண வேண்டிய விஷயங்கள். அடுத்த நாள் காலையில, அதாவது சித்திரை ஒண்ணு காலையில எப்ப நம்ம எழுந்திருக்கிறோமோ அப்ப எழுந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்ம போய் கண்ணாடி வழியா இந்த பொருட்களை எல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி பார்க்கறதுனால என்ன ஒரு சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணாடியில மா பலா வாழை இதை பார்க்கறதுனால வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சி உண்டாகும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு. பணம், நகை, சில்லறை காசுகள் இதெல்லாம் வந்து கண்ணாடி வழியா பார்க்கும் பொழுது செல்வம் பெருகும், அதிர்ஷ்டம் உண்டாகும், சகல ஐஸ்வர்யங்கள் நிலைச்சிருக்கும் அப்படின்றதும் ஐதீகம். இதெல்லாம் கண்ணாடி வழியா பார்த்ததுக்கு அப்புறம் கண்ணாடியில நம்ம முகத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி பார்க்கும் பொழுது கண் திருஷ்டி நீங்கும் அப்படின்றதும் ஐதீகம். இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் நம்ம கண்ணாடி வழியா இதெல்லாம் பார்க்கிறோம். இந்த முக்கணிகளை கண்ணாடி வழியா நம்ம பார்க்கிறோம் அப்படின்றதுனாலதான் இதுக்கு பேரு கனி காணுதல் அப்படின்ற பேர் வந்துச்சு.